அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நன்மையினால் உன்னை திருப்தியாக்குகிற தேவன். அவரை தேடுகிற ஒருவருக்கும் ஒரு நன்மையும் குறைந்து போவது இல்லை. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நன்மையினால் உன்னை திருப்தி ஆக்குகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன போலகதரி ஹந்தலகதனமோ திகாலகதன மோஷபல குந்தனகதன மாக்கதி நீமன ஹோலதரி ஹந்தன மாதி நீமனகதலபோ ஔடலதல மாக்கது ரீமன காலதல போஷபல குந்தலகதனமோ ரியாலதல பாக்கது ரீமனகதல போஷபல குந்தனியானதனமோ நீமானதர போஷிலியாந்து ரீமன கோலதரி யாத்து ரிபலகதலபோ ரீமாக்கபோ ரபலகதிரி ஹந்து நீமன ஹோதலியாந்தர பாக்கபல பலகது ரிஹாலதலபோ ரீமானதர போஷபல குந்தரி ஹாலது ரிமிக்கபரபலகதலபோ ரியாந்துரி மனகதல போஷபலகதலபோ ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்தனமோ தியானது நீமாக்கபோ ரபலக துரிஹாலதல போஷபல ஹுந்து நீஹானதன மாக்கது நீமனகதலபோ ரியாந்து ரீமனகதல போஷபலகதலபோ ரியாலது ரிமிக்கபனகதுரி ஹந்தலகதனமோ மினிகாலதன ஹந்தன ஹோது நீமனகதலபோ ரியாது ரீபலகந்தல ஹோதர பாலகதரி ஹந்தனமோ ரீஷமாக்கபோ ரபலகதுரி ஹாந்து ரீமனகதலபோ ரியாலது ரீமாக்கபோ ரபலு ஹந்து நிகானத நிமைக்கபி நிகலதனமோ நீஷபாலகதர ஹந்தன ஹோது நீமனகதனமோ. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்தே உண்டாகி ஜோதிகளின் பிதாவாகி என்னிடத்தில் இருந்து இறங்கி வருகிறதா இருக்கிறது. ரீமன பாலகந்தர ஹோது ரீகாலதரபோ ரீமினி பாரகதரி ஹந்து ரீமனகதரபோ. என்னுடைய உச்சிதமான கோதுமையாக வார்த்தையினால் உன்னை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீமன பாலகதர ஹந்துரி மனகதலபோ. என் வார்த்தையின் மறை பொருளினால் உன்னை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீ ப கபால ஹந்தன ஹோது நீம நகாலதலபோ ரீமா கபோ ரகதரி ஹந்து ரீமனகதலபோ. கண்மலையாம் கிறிஸ்துவாகி என்னுடைய கிருபையினால் உன்னை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீமன பாலகந்தன ஹோது நீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ. என்னுடைய ஆசீர்வாதத்தினால் என்னுடைய ஐஸ்வர்யத்தினால் உன்னை நிரப்புகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ. என்னிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லையே. ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ ரியாலதலபோ ஷபரகதரபோ. நான் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. நீ மாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ. உனக்காகவே என் ஜீவனையே கொடுத்த தேவனாகிய நான், என்னையே அப்பா ஜீவ பலியாக அர்ப்பணித்த தேவனாகிய நான், ரீமாக்கபோ ரபலகதுரி ஹந்து ரீமனகதலபோ ரியாலதலபோ ஷபலஹந்து ரீமனகதலபோ.
நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையை நான் உனக்கு வழங்காதிருப்பேனோ? நீ நிகாலதன ஹந்துரி மனகதலபோ, என்னுடைய நன்மையினால் உன்னை திருப்தியாக்காமல் இருப்பேனோ? நீ மாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ, உன் வாயின் வார்த்தைகளும் உன் இருதயத்தின் தியானமும் எனக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. நீ மாக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதலபோ திகாலதரமோ ஷபலகதுரிஹனதனமோ, ஒருபோதும் என் நாமத்தை அசட்டை பண்ணாதிருப்பாயாக. ரீகபா ரகலதரி ஹந்துரி மனகதரபோ தியானது நீமனகதலபோ ஷபலகதரபோ, என்னை கனம் பண்ணுவாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நன்மையினால் உன்னை திருப்தியாக்குகிற தேவன். உச்சிதமாகிய கோதுமையாகிய அவருடைய வார்த்தையினால் உன்னை திருப்தியாக்கி அவருடைய வார்த்தையின் மறைப்பொருளால் உன்னை மகிழ்ச்சியாக்குகிற தேவன். கண்மலையாம் கிறிஸ்துவாகி அவருடைய கிருபையினால் உன்னை நிரப்பி திருப்தியாய் ஆசீர்வதிக்கிற தேவன். அவருடைய ஆசீர்வாதத்தினால் அவருடைய ஐஸ்வர்யத்தினால் உன்னை நிரப்புகிற தேவன். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒருபோதும் ஒரு நன்மையும் குறைந்து போவது இல்லை. உன்னை திருப்தியாய் அவர் ஆசீர்வதிக்கிறவர். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்தே உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறதா இருக்கிறதே. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லையே. தேவன் பட்சபாதமுள்ள தேவன் அல்லவே. உனக்காகவே தன் ஜீவனையே அர்ப்பணித்த தேவன், தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன். நீ எதிர்பார்த்திருக்கிற நன்மையை உனக்கு வழங்காதிருப்பாரோ? உன்னை நன்மையினால் திருப்தியாக்காதிருப்பாரோ? அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாயின் வார்த்தைகளும் உன் இருதயத்தின் தியானமும் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. தேவனுடைய நாமத்தை ஒருபோதும் அசட்டை பண்ணாதிருப்பாயாக. தேவனை எல்லா விதத்திலும் கனம் பண்ணுவாயாக. இதோ உன்னை நன்மையினால் திருப்தியாக்குகிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், உனக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நன்மையினால் திருப்தியாக்குகிறவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடிக்கு காப்பாற்றுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உச்சிதமான கோதுமையினால் உம்முடைய பிள்ளைகளை போஷித்து கன்மலையின் தேனினால் திருப்தியாக்குகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா.
நீர் பட்சபாதமுள்ள தேவன் அல்லவே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மையான ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நபலகதரி ஹந்து லீமனகதல போஷபலகதரி ஹந்து ரீமனகதலபோ திமானகதல போஷபல ஹுந்து நீகானதன மாக்கதி நீம நகாலதலபோ ரியாலது ரீ மேக்கபோ ரபலகாதிரி ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீம நகாலதல போஷபல ஹுந்து நீம நகதரி ஹந்து ரீம நகதலபோ ஔடலதல பாக்கது ரீமி நிகந்தல ஹோதன மாக்கப லபதல ஹோது ரீம நகதலபோ ரிஹாந்து ரீம நதல போஷபல ஹுந்து ரிஹாலதர போஷிஹாந்தனமோ தீமி நீ மேக்கபோ ரபலக தூரி ஹந்தலகதனமோ ஔடலதல வாக்கது ரீமி நிகதர போஷிலியாந்து ரீமனகதலபோ ரிமேனி திரி பீகபோ ரபலக துரி ஹந்து ரீமனகதலபோ ரியாந்து ரீம நகதல போஷபலகது ரீமி நிகலதலபோ தி ஹந்தல ஹோதன மாக்கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ ஷபாலக துரீமனகதலபோ. ஆம் தகப்பனே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அப்பா தகப்பனே பரத்திலிருந்து உண்டாகிய ஜோதிகளின் பிதாவாகிய உம்மிடத்திலிருந்தே இறங்கி வருகிறதா இருக்கிறதே. ரீமா கபோ ரகலதரி ஹந்து ரீம நகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளை பரிபூரண ஆசீர்வாதத்தினால் ஐஸ்வர்யத்தினால் நிரப்புகிற தேவனா இருக்கிறீரே. ரீ காபா ரகா லாது ரீமா கபரகதரபோ. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறீரே. ரீமா கபோ ரபலகது ரிஹாந்து ரீம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவனாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை வழங்காதிருப்பீரோ? உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை வழங்காதிருப்பீரோ? உம்முடைய பிள்ளைகளை நன்மையினால் நிரப்பாதிருப்பீரோ? ரீகாலா தூரா மன்னகதலா ஷிகல தலபோ. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியமாயிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நன்மையினால் வழங்கி திருப்தியாக்குகிறதே உமக்கு நீர் விரும்புகிறதா இருக்கிறது. ரீமா நகாதலா ஷகலதொரியாந்தரபோ. உம்மிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லையே. ரீமா கபோ ரபலகதரி ஹந்து ரீம நகதலபோ. மனுஷன் பார்க்கிறபடி நீர் பாராத தேவனா இருக்கிறீரே. நீர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. ரீமா கபோ ரபலகதிரி ஹாந்து ரீம நகதலபோ. நிறைவாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை விருத்தி அடைய செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீகமா நகல தோரதர ஹந்து ரீம நகதலபோ ரீம நகாலதல ஹந்து ரீம நகதலபோ. குறைவில்லாதபடிக்கு உம்மை தேடுகிற பிள்ளைகளை நன்மைகளினால் நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. ரீகலகதர பாது ரிஹந்து ரீம நகதலபோ ரீமானதரபோ ஷபரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாயிருக்கிறீரே. ரீகமா நகலதரி ஹந்தர கோதுரியாலதரபோ.
ரீமா கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீமினி பாலகதர ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை நன்மைகளால் நிரப்புகிற தகப்பனே, உமக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாயின் வார்த்தைகள் தகப்பனே, அவருடைய இருதயத்தின் தியானங்கள் உம் நீர் விரும்புகிறதை போல் உமக்கு முன்பாக பிரியமா இருக்கட்டும் அப்பா. ரீமி நீதி ரீகாந்த லகோத ரகாஷகலகதலபோ. ஒருபோதும் உம்முடைய நாமத்தை அசட்டை பண்ணாதவர்களாய் ரீக்கிரி ஆலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து தகப்பனே, உம்மை கனம் பண்ணுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமானகதலபோ ஷபலகதலபோ ரீமி நிகலதல ஹந்தர ஹோதரி வாக்கபரகுது ரீமி நிகலதலபோ ரீம நிகலதலபோ ஷமனகதரி ஹந்துரி மனகதலபோ. உமக்கு முன்பாக பயமில்லாதபடிக்கு தகப்பனே, ஆலேலும் நாமத்தை அசட்டை பண்ண வைக்கிற, உம்மை கனவீனம் பண்ண வைக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள், சத்துருனுடைய கிரியைகள் ரீமா நகதலபோ ஷியாதரதலபோ ரீமி கிபிரி காலதுரி ஹந்து நீமனகதலபோ ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் வெளியேறி போவதாக. ரீகமா நகல தோரோதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமி நீகல காலதல ஹந்துரி மனகதலபோ ரீமானதரபோ ஷபனகதலபோ ரியாதுரி மனகந்தலகதனமோ மினிகாலதுரி ஹந்துரி மனகதலபோ ரீகபார பலகதரி ஹந்தரபோ ரீமினி திரீ ஹந்தலகதலபோ ரீமினி பாலகுந்தலகாது நீமனகதலபோ. உம்முடைய நாமத்தை கனம் பண்ணுகிறவர்களாய் ரிஹாலதலபா ஷபரகதுரி ஹந்துரி மனகதலபோ உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை எல்லா வகையிலும் கொடுக்கிற பிள்ளைகளாய், உம்மை கனம் பண்ணுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்படுகிற போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே கிரியை செய்து கொண்டு வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காத்து கொள்வீராக தகப்பனே. இம்மட்டுமாய் பாதுகாத்து வழிநடத்தி வருகிற தேவனே, உம்முடைய வருகை மட்டும் கர்த்தர் கிருபையாய் இறங்கும்படிக்காய் ஜெபிக்கிறப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக, மனம் இறங்குவீராக தகப்பனே. அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தகப்பனே, ஒவ்வொரு தேசங்களும் அப்பா நீர் நன்மைகளை வழங்குகிற தேவன் என்பதை கண்டு கொள்ளட்டும் தகப்பனே. உம்மையே தேடி தகப்பனே, உம்முடைய நன்மையினால் நிரப்பப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. உம்மை புறக்கணிக்கிறது போதும் ராஜா, நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே, உணர்வில்லாமல் இருக்கிறது போதும் ராஜா, குருடாக்கப்பட்ட கண்களோடு கூட இருக்கிறது போதும் தகப்பனே. உம்முடைய வெளிச்சம் இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களிலும் பிரகாசிக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உணர்வுள்ள இருதயம் ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. ரிஹாலதரபோ ஷபரகதரபா தியாதுரி பலகதலபோ ஷமனகதுரி ஹத்துரி மனகதலபோ. உம்மையே தேடி தகப்பனே, ஹல்லேலூயா பிழைத்திருப்பார்களாக தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.